பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் கூவத்தூர் காவல் நிலையத்துல. கிட்டத்தட்ட ஆறாம் தேதி நடந்த இன்சிடென்ட்டுக்கு ஒரு ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுறாங்க சீனிவாசா மெடிக்கல். ஆறாம் தேதி நடந்ததுக்கு நான் கொடுத்திருக்க பெட்டிஷன் என்னன்னா, ஏழாம் தேதி எனக்கு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்டாங்க. காவல் நிலையத்துல இருந்து உதவி ஆய்வாளர் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு பாருங்க, நம்ம இப்ப வெளியே போலாம். காவல் நிலையத்துல குமரேசன் சார் மட்டும்தான் இருக்காரு, வேற யாரும் இல்ல. இப்ப வரும்போது எஸ்ஐ கேட்டதுக்கு முந்தா நாள் எனக்கு கால் பண்ணதா சொல்றாங்க. ஆனா எனக்கு எந்த காலும் வரல. ஒருவேளை கால் வந்திருந்ததுன்னா நான் அகைன் ரிட்டர்ன் கால் பண்ணிருப்பேன். இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சீனிவாசா மெடிக்கல் இங்க இருந்து ஒரு நானூறு மீட்டர் தான் சார் இருக்கு. அந்த நானூறு மீட்டர் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து ஒரு காவல் நிலையத்துல இருந்து ஒரு காவலர்களை அனுப்பி அதை விசாரணை வலயத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்றது இல்ல. கிட்டத்தட்ட இங்க பாருங்க, நல்லா பாருங்க, ஏழாம் தேதி சிஎஸ்ஆர் போட்டிருக்கு. ஆனா மூணு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் சார் கால் பண்ணதா குமரேசன் சார் சொல்றாங்க. ஆனா எந்த தகவலும் எனக்கு இல்ல, எந்த காலும் எனக்கு வரல, வந்ததற்கான சாட்சிகளும் இல்ல, எனக்கு என் செல்லுக்கு எந்த காலும் வரல. வந்தா நான் எல்லா காலையுமே திருப்பி கூப்பிடுவேன், சரிங்களா? இது என்ன அப்படின்னா, வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தனிநபர் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்துல வச்சு சீனிவாஸ் மெடிக்கல் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரோட்ல சாலையில வந்து ஒரு இடையூறு ஏற்படுத்துறாங்க, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்துறாங்க. இதை நாம கண்டிச்சுதான் நம்ம என்ன பண்றோம், ஆஹ் அவங்களை கேட்கிறோம், சார் இதை வண்டியை கொஞ்சம் எடுங்கன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட கால் மணி நேரமா வண்டி எடுக்கல. மேல இருந்து வந்தவர் சீனிவாசா மெடிக்கலும் சரி, அங்கிருந்து அவர் கூட வந்த ஒரு நான்கு பேர் சேர்ந்து கொலை மிரட்டல் எடுக்கிறாங்க, கூவத்தூரை விட்டு நீ தாண்டிடுவியான்னு சொல்லிட்டு. அப்ப கூவத்தூரை விட்டு நீ தாண்டிடுவியான்னு சொல்லிட்டு, அது இல்லாம ஆபரேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பிளேடை பயன்படுத்துறாங்க. பிளேடை பயன்படுத்தி நம்ம கிட்ட வந்து இதை கொலை பண்ணிடுறான், உன்னை ஊரை விட்டு நீங்க வந்து போவியா பாக்குறியான்னு சொல்லிட்டு வண்டி வாகனத்துடைய சாவிகளை எல்லாம் புரிய அட்டுழியம் பண்றாங்க. இந்த அட்டுழியத்தை கண்டிச்சு நாம அவங்க கிட்ட எதுவுமே பேசல. ஒருவேளை அங்க சண்டை போட்டிருந்தோம் அப்படின்னா, அந்த நபரை நாம ஏதாவது தாக்கி இருந்தோம் அப்படின்னா காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. எதற்காக பதினைந்து நாட்களாக எந்த நடவடிக்கையும் இல்லாம அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்ன்றது உண்மையிலேயே மனசிற்கு வலியா இருக்கு. ஏன்னா செய்யூர் காவல் நிலையத்துல இது மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பாருங்க, பாவம் என்னன்னு தெரியல, சார் மட்டும்தான் இருக்காரு, வேற எல்லாரும் என்ன டியூட்டி போயிருக்காங்கன்னு எதுவும் தெரியல. சிஎம் பந்தோபஸ்துக்கு போயிருக்கிறதா சார் சொல்றாங்க. ஓகே ஃபைன். ஏன்னா காவலர்களுடைய நிலைமை ரொம்ப கஷ்டம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நம்ம என்னைக்குமே காவலர்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கோம். தவறுதலா ஒரு வார்த்தை கூட இன்னைக்கும் சார் கிட்ட எதுவும் பேசல. அவர் பேசியிருந்தா அவர் சொல்லுவாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவர் ரெக்கார்ட் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த புகாரின் அடிப்படையில ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல. சரி, கிராமத்திலிருந்து வரக்கூடிய பாமர மக்களின் நிலைமை என்ன? பாமர மக்களுக்கு இது போன்ற ஒரு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? பாமர மக்களுடைய பெட்டிஷன் மேல என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இது போன்ற ஒரு மெத்தன போக்கை காவல்துறை கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் இது உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். காவலர்களுடைய செயல்பாடு எனக்கு சுத் சுத்தமா பிடிக்கல. எனக்கு இந்த நிலைமை ஒரு மீடியால இருக்கும், நம்ம தவறுகளை தட்டி கேட்கிறோம், தட்டி கேட்கக்கூடிய நமக்கே இந்த நிலைமைனா, அரசு இயந்திர, அரசு அலுவலர்கள், அரசு அதிகாரிகள் இது போன்ற மெத்தன போக்கை கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் பாதிக்கப்படக்கூடியது மக்கள் தான், பாதிக்கப்படக்கூடியது மக்கள் தான் நிச்சயமாவே. இந்த மக்களுடைய பாதிப்புகள் என்று தீரும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது அரசாங்கத்திற்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலா கூட இருக்கு.